வித்தியாசம் தெரியாது.
தமிழக வெற்றி கழகம் வந்துட்டு இந்த தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு, அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாகப்பட்டினம் போயிட்டு வந்திருக்காங்க, திருவாரூர்ல போயிட்டு வந்திருக்காங்க.
எங்க வேணாலும் போட்டோம். அவர் ஒரு அரசியல் கட்சி, அவருடைய பரப்புரையை மேற்கொள்றாரு. இதுல என்ன சொல்றது? இந்த தேசத்துல ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் கட்சியை ஆரம்பிக்கலாம், யார் வேண்டுமானாலும் தேர்தலில் போட்டியிடலாம், யார் வேண்டுமானாலும் பரப்புரை செய்யலாம். இதுக்கெல்லாம் வந்து ஒரு கட்டளையோ ஒரு தீர்ப்போ ஒரு தடையோ கிடையாது. யார் வேணாலும் யார் வேணாலும் செய்யலாம்.
அதே போல அந்த கட்சிக்கு தொண்டர்கள் மட்டும்தான் அவர் மேல வழக்கு பதிவு போடுறது, ட்ரெயின்ல மாலை போட்டு அவங்க மேல வழக்கு பதிவு போட்டது. தொடர்ந்து தமிழக அரசு அவங்களே தாவேக்காவே ட்ரை பண்ண டார்கெட் பண்ண மாதிரி இருக்கு. தொடர்ந்து அவங்களே டார்கெட். எலெக்ஷன்ல எல்லாம் எல்லா கட்சி அந்த வேட்பாளர்களுக்கும் மாலை போட்டாங்க ட்ரெயின்ல.
இல்லை இல்லை, தமிழ்நாடு அரசுக்கு என்னுடைய வேண்டுகோள்னா அவரை விடுங்க ஃப்ரீயா, அவர் பேசட்டும், அவர் பிரச்சாரம் பண்ணட்டும், பேசட்டும், போட்டோம். என்ன சொல்ல போனால் எல்லாருக்கும் கூட தடை வைங்க, அவர் தடை விதிக்காதீங்க. அவர் எங்கே எவ்வளோ பேசுகிறாரோ பேசட்டும். என்ன ஒரு ரிசல்ட் வரல பார்ப்போம். அதை
அதான் சார், இப்போ அவர் திமுகவையும் பாஜக விமர்சிக்கிறாரு, அதிமுக காங்கிரஸை மட்டும் விமர்சனம் பண்றது இல்லையே அப்படின்ற மாதிரியான சமூக வலைதள கருத்துக்கள் இருக்கு.
எங்கள் எங்ககிட்ட விமர்ச விமர்சிக்கிறதுக்கு என்ன இருக்குது? நாங்கள் தமிழ்நாட்டிலையும் ஆளுங்கட்சி இல்லை, ஒன்றியத்திலும் ஆளுங்கட்சி இல்லை. இந்த தேசத்தை உருவாக்கிய கட்சி காங்கிரஸ் பேரியக்கம்.